சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி EPFO ஊழியர்களுக்கு புதிய பரிசு. ரூபாய் பதினைந்தாயிரத்திலிருந்து ரூபாய் இருபத்தி ஓராயிரமாக சம்பள வரம்பு உயர்வா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிஎஃப் ஊழியர்களுக்கு முக்கிய அறிவிப்பு, அதாவது சம்பள வரம்பு உயர்வு விரைவில் மத்திய அரசின் பரிசீலனை. EPFO அதாவது ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு உறுப்பினர்களுக்கு மத்திய அரசின் புதிய பரிசாக சம்பள வரம்பை உயர்த்தும் முடிவு விரைவில் வெளியாகும் என்று வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் தற்போது ரூபாய் பதினைந்தாயிரமாக உள்ள சம்பள வரம்பு ரூபாய் இருபத்தி ஓராயிரமாக அதிகரிக்க பரிசீலிக்கப்படுகின்றது. மேலும் இந்த மாற்றம் நடைமுறைக்கு வந்தால் எழுபத்தி ஐந்து லட்சம் ஊழியர்கள் நேரடியாக பயனடைய உள்ளனர். அவர்களுக்கு ஓய்வுக்கு பிறகு அதிக ஓய்வூதியம் பெறும் வாய்ப்பு உருவாகும். மேலும் தற்போது நடைமுறையில் உள்ள EPF மற்றும் இபிஎஸ் விதிமுறைகளின்படி ரூபாய் பதினைந்தாயிரம் அல்லது அதற்கும் குறைவான அடிப்படை சம்பளம் உள்ள ஊழியர்களுக்கு மட்டுமே EPF இபிஎஸ் சலுகைகள் வழங்கப்படுகின்றன. ஊழியர் மற்றும் நிறுவனம் இருவரும் அடிப்படை சம்பளத்தின் பன்னெண்டு சதவிகிதம் இபிஎஃப்க்கு பங்களிக்கின்றனர். மேலும் இதில் நிறுவன பங்களிப்பில் எட்டு புள்ளி முப்பத்தி மூன்று சதவிகிதம் இபிஎஸ்க்கு செலுத்தப்படுகிறது, அதாவது அதிகபட்சம் ரூபாய் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வரை. மேலும் வரம்பு உயர்வால் ஏற்படும் நன்மைகள், அதாவது இபிஎஸ் பங்களிப்பு ரூபாய் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதிலிருந்து ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது வரை உயரலாம். ஓய்வூதிய தொகை அதிகரிக்கும் வாய்ப்பு. மேலும் ரூபாய் பதினைந்தாயிரம் முதல் ரூபாய் இருபத்தி ஓராயிரம் சம்பளம் பெறும் ஊழியர்களும் இனிமேல் இபிஎஸ் சலுகையை பெற முடியும். இபிஎஃப் கணக்கில் அதிக தொகை சேரும். இதனால் ஊழியர்களின் சேமிப்பு மற்றும் ஓய்வூதிய பாதுகாப்பு மேம்படும். மேலும் நிறுவனங்களின் பங்களிப்பு அதிகரிக்கும். அதாவது சம்பள வரம்பு உயர்வால் நிறுவனங்களும் அதிகபட்ச பங்களிப்பு செய்ய வேண்டியிருக்கும். இதன் மூலம் நிறுவனங்களின் சலுகை செலவில் மாற்றம் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் ஊழியர்களின் நலனுக்காக இது ஒரு வரப்பிரசாதமாக அமையும். EPF மற்றும் இபிஎஸ் விதிகளில் நடைபெறும் இந்த மாற்றம் மத்திய அரசின் உத்தியோகபூர்வ அறிவிப்பிற்கு பிறகு மட்டுமே உறுதி செய்யப்படும். இருப்பினும் இது EPF சந்தாதாரர்கள் மற்றும் மேல் சம்பள வரம்பில் உள்ள ஊழியர்களுக்கான முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.